ஒரு வருஷமா ஏன் பரந்தூருக்கு போல? அப்ப பிப்ரவரி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நான் கட்சி ஆரம்பிச்சேன். இன்னைக்கு பிப்ரவரி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நான் கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷம் வந்துருச்சு. ஸோ ஒரு வருஷமா என்ன பண்ணீங்க? ஒரு வருஷமா நீங்க கட்சி ஆரம்பிச்சிட்டீங்களே, கட்சி தலைவராக கடிதம் எழுதியிருக்கலாமே. ஸோ அந்த தொள்ளாயிரம் நாள் மக்கள் போராடுறாங்கன்னா நீங்க கட்சி அறிவிச்சு முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் மக்கள் எக்ஸ்ட்ரா போராடி இருக்காங்கல்ல. அதனால் நான் கேட்கிறேன், இது அரசியலா, இது ஆக்கப்பூர்வமான அணுகுமுறையா? இதே விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்ச முதல் நாள் அங்க போயிருக்கலாம்ல, முதல் வாரத்துல போயிருக்கலாமே, முதல் மாசத்துல போயிருக்கலாமே, முதல் நூறு நாள்ல போயிருக்கலாமே. அது எதற்கு கட்சி ஆரம்பித்து ஒரு வருட காலம் கழித்து போகணும்? அந்த கேள்வியும் மக்கள் கேட்பாங்கல்ல. ஓ, அப்ப இந்த அரசியல்வாதிகள்லாம் அதை அரசியல் பண்ண போறாங்களா, இல்ல உண்மையாலுமே போராடி கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கு தீர்வு சொல்ல போறாங்களா? இதையும் சாதாரண மக்கள் கேட்கிறாங்க. அதனால விஜய் அவர்கள் போனது தவறு இல்லை. பட் செல்லும் பொழுது எல்லோரும் என்ன நினைக்கிறாங்கன்னா ப்ராசஸ் என்ன, இல்ல மத்திய அரசை ஏன் உள்ளே இழுக்கிறீங்க அப்படிங்கிறதான் திரும்ப திரும்ப நான் வைக்கக்கூடிய கேள்வி.
யூஜிசி நெறிமுறைகளை திரும்ப பெற வேண்டும்னு முதலமைச்சர் மு க stalin india கூட்டணி முதலமைச்சர்களுக்கு கடிதம் எழுதியிருக்காரு.
ஆனா முதலமைச்சருக்கு கடிதம் எழுதுவது புதுசு இல்லைங்கண்ணா. நீட்டை தேர்வு எடுக்கிறோம்னு கடிதம் எழுது, அந்த கடிதத்துக்கு என்னென்ன யாராச்சும் ஒருத்தர் ரிப்ளை போட்டாங்களா? முதலமைச்சருக்கு போஸ்ட் கார்டு இலவசமாக கிடைக்குது, இன்லேண்ட் லெட்டர் இலவசமாக கிடைக்குது, அஞ்சு ரூபா ஸ்டாம்ப் கிடைக்குது, எட்டி எட்டி ஒட்டி ஒட்டி அனுப்பிக்கிட்டே இருக்காரு. நீட்டை எடுக்கிறதுக்கு நீங்க எல்லாம் என் கூட நிற்கிறோன்னு கடிதம் போட்டார். யாராச்சும் ஒரு முதலமைச்சர் பதில் கடிதம் போட்டாங்களா? நான் தெரியாம கேட்கிறேன். அதனால முதலமைச்சர் அவர்களே, இன்னைக்கு நீங்க india கூட்டணியினுடைய தலைவராக வர வேண்டும் அப்படின்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்களா? ஏன்னா அரவிந்த் கெஜ்ரிவாலும் அவங்களும் காங்கிரஸ் அடிச்சுக்கிறாங்க, சமாஜ்வாடி கட்சியும் காங்கிரஸ் அடிச்சுக்கிறாங்க. அதனால இந்த வாய்ப்பை பயன்படுத்தி india கூட்டணியினுடைய ஆல் india தலைவராக திமுக வருவதற்கு முதலமைச்சர் முயற்சி எடுக்கிற மாதிரி தான் தெரியுது. இதுல அரசியல் மட்டும்தான் நான் பார்க்கிறேன், ஆக்கப்பூர்வமான விஷயத்தை நான் பார்க்கல. ஏன்னா நீட்டுக்கு கடிதம் எழுதிய முதலமைச்சருக்கு பதில் கடிதம் எந்த முதலமைச்சரும் எழுதல. நான் சொல்றது நான் B J P C M number one. இன்னைக்கு ரெண்டாவது யூஜிசியை பொறுத்தவரை இன்னைக்கு பிப்ரவரி அஞ்சாம் தேதி வரைக்கும் இது டிராஃப்ட் கைட்லைன். மத்திய அரசு என்ன சொல்லுங்க, உங்களுக்கு பிரச்சனை இருக்கா கடிதம் எங்களுக்கு எழுதுங்க, பிரச்சனை இருக்கா அவங்க எஜுகேஷன் செக்ரட்டரி அனுப்பி எங்கிட்ட சொல்லுங்க. ஏன்னா பிப்ரவரி அஞ்சாம் தேதி வரைக்கும் யூஜிசி டிராஃப்ட் கைட்லைன் அது. அதற்கு நீங்க ஆக்கப்பூர்வமா பண்றீங்களா? நான் அசம்பிளி நான் ரெசல்யூஷன் போடுவேன், நான் இதை பண்ணுவேன், இதைத்தான் அரசியல் தான் நீங்க செய்றீங்க. இன்னைக்கு எஜுகேஷனை கொண்டு போய் கன்கரண்ட் லிஸ்ட்ல வச்சது யாரு? காங்கிரஸ் ஆட்சி. இன்னைக்கு அதே